ஓம் சாய்ராம். குலம் காக்கும் சீரடி சாய் அனுகிரகத்திலையும் குருஜியினுடைய ஆசீர்வாதத்திலும் எல்லோருக்கும் வணக்கம் சாய்ராம். பாபா வந்து இப்போ நம்ம வேறு வீடு மாறி இருக்கோம். நம்ம கோயிலுக்கு அருகாமையிலேயே இப்போ வீடு பார்த்து வந்திருக்கோம் சாய்ராம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் வந்த உதி இது விபூதி. இப்போ இதில் வந்து நேற்றுக்கு உமா சாய்ராம் கனவுல வந்து பாபா என்ன சொன்னார்னா, உதியில் பாபா வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது காலம்பரம் வந்து பார்த்தா சரியாக தெரியல. அதுக்கப்புறம் என் டாக்டர் வந்து தான் பார்த்தாப்புல. இப்போ இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த கை மாதிரியே காலாக இது என்னன்னு தெரியல, தெரிஞ்சுது. சரி ஏதோ பாபா விக்கிரகம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாய்ராம்கிட்ட கேட்டோம், குருஜிட்ட உடனே எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பாபா அற்புதம். இன்னைக்கு வந்து 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை பாபாவுடைய லீலை சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். சதா நிம்பவృక్షஸ்ய மூலாதிவாசா சுதாஸ்தாவிடம் தித்தம பிரியம் தம் தரும் கல்பவృక్షாதிகம் சாதயந்த நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். மகாபிரபு கிருஷ்ணா வாசுதேவா நாராயணா. ஒரு ஒயிட் பாபா நினச்சேன், ரெட் கலர் சாய்ராம் சொன்னாங்க, ரெட் கலர் ரோஸ் கலர். கிருஷ்ணா வாசுதேவா நாராயணா முரளிதரா சாய்நாதா பாயே குருநாதா. சாய்ராம் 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 சாய்ராம். சாய்நாத் மகாராஜ் கி, குலம் காக்கும் சீரடி சாய் கி ஜெய். குலம் காக்கும் சீரடி சாய் கி ஜெய். சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்ராம்.